முருகனுக்கு அரோகரா என் அன்பு குழந்தையே உன் தலையில் அடித்து சத்தியம் செய்து கொடுக்கின்றேன் நாளை இந்த நேரம் இவர் உன்னோடு இருப்பார் நான் சொல்வதை மட்டும் நம்பிக்கையோடு கேள் தங்கமே உருவாகும் எதிர்மறை எண்ணத்தையும் உனக்குள் இருக்கும் அந்த சிறு பயத்தையும் விட்டுவிடு நீ எதிர்பார்த்த சில விஷயங்கள் உனக்கான உதவிகள் நான் அமைத்த பாதையில் உனக்கு வந்து கொண்டே இருக்கின்றது யாரின் மூலம் எதன் வழியாக எப்படியான சந்தர்ப்பமாக அது வரும் என்பதை நீ அறிய முடியாது ஆனால் நான் அளிப்பது தவறாது தாமதம் இல்லை துல்லியமாக வரும் தங்கமே இன்று உன் மனம் ஒரு நிம்மதியை உணர்ந்தால் அது என் வருகையின் அடையாளம் நம்பிக்கையோடு இரு உனக்கான உதவியை நான் அனுப்பிவிட்டேன் நிச்சயமாக எனக்கு உதவி கிடைக்கும் உனக்கு நல்லதே நடக்கும் தங்கமே உடைந்து விடாதே நீ முயற்சியும் உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தந்து கொண்டே இருக்கும் ஆகையால் ஒரு சிறிய முயற்சியாவது தினமும் செய்து கொண்டே இருந்தால் உன் அத்தியாவசிய தேவைகளை நீ உன்னுடைய கைகளால் பூர்த்தி செய்ய முடியும் சிறிய முயற்சி நாளை பெரிய அளவில் உன்னை முன்னேற்றி கொண்டு வரும் பிள்ளையே முயற்சியை மட்டும் நிறுத்தாதே நீ ஏதாவது

வேண்டிக் கொண்டு இருக்கின்றாய் அவர் என்னிடம் வந்தால் நான் மிகவும் சந்தோஷமாக இருப்பேன் முருகனப்பா எனக்கு அதை ஒன்றை மட்டும் எனக்காக செய்கல் என்று நீ அனுதினமும் என்னுடைய ஆலயத்திற்கு வந்து வேண்டும் போதெல்லாம் என்னுடைய உள்ளம் எனக்கே புதியதாக இருப்பது போல் தோன்றுகின்றது என்னுடைய குழந்தை இந்த அளவிற்கு பாசத்தை வைத்து எதிர்ப்பு கைகளில் ஒப்படைப்பேன் நாளையே உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் அவர் இருப்பார் நாளை இந்த நேரம் அவர் உன்னோடு வந்து இனி என்னுடைய வாழ்க்கை முழுவதும் நீ மட்டுமே என்று கூறி உன்னை செல்லவும் தயாராக இருக்கின்றார் நீயும் சந்தோஷத்தை வரவேற்க தயாராகி கொண்டு இரு தங்கமே நாளை பொழுது உனக்கான பொழுது நீ எதை நினைக்கின்றாயோ அவை அனைத்துமே நாளை விடியலில் உனக்கு நடக்கப் போகின்றது சந்தோஷமாக இரு வெற்றி முருகனுக்கு அயோகரா